Hello மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பக்கெட் லிஸ்ட்டில் நான் காட்ட போகிறது சீஸ் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. ஸோ சீஸை பற்றி தான் இன்றைக்கி அமெரிக்காவில் என்ன விதமான சீஸ் இருக்குது and what are the advantages and disadvantages தான் சொல்ல போகிறேன். ஸோ சீஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அமெரிக்க மக்களாக இருக்கட்டும், இல்லை அதர் தேன் இந்தியாவில் நிறைய பேர் வந்து சீஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே வந்து ரைஸ் கல்ச்சருங்கிறது கிடையாது. ஸோ ப்ரெட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து அவங்க பீஸாவாக இருக்கட்டும், பர்கராக இருக்கட்டும், சாண்ட்விட்சாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சீஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இங்கே ஒரு ஒரு விதமான சீஸும் இருக்குது. செடார்ஸ் சீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது ரொம்பவே ஃபேமஸ்ஸு. சில சீஸஸ் வந்து ப்ரெட்டுக்கு மட்டுமே யூஸ் பண்ணுறது இருக்குது. சில சீஸ் பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்விச்சஸ்க்கு மட்டுமே யூஸ் பண்ணுறது இருக்குது. குக்கிங்க்கு யூஸ் பண்ணுறது தனியாக லைக் பாஸ்தா அந்த மாதிரி சீஸஸும் இருக்குது. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு சூப்பர் மார்க்கெட் காஸ்கோங்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் தான் வந்திருக்கேன். இங்கே எதுக்காக அப்படின்னா, the variety of cheeses and ஒரு ஒரு கண்ட்ரிலேருந்து இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணதும் இருக்குது, இம்போர்ட் பண்ணதும் இருக்குது. ஸோ சில சீஸ் இவங்களே ப்ரிப்பேர் பண்ணுறதும் இருக்குது, வெளியிலையும் வந்து கொடுத்துருக்கிறதும் இருக்குது. ஸோ இந்த ஃப்ரெஷ் மொசாலினா பீஸா வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸ் இங்கே. ஸோ நம்மளோட அதர் கண்ட்ரீஸ் பீப்புள் வந்து சீஸ் வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சீஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விட்டமின் பி டுவெல் இருக்குது அண்ட் போன்ஸ்க்கு ரொம்ப நல்லது. அண்ட் ஆஸ்டியோபொரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க, போன் ரிலேட்டட் டிசீஸ்க்கெலாம் இது ரொம்பவே ப்ரிவெண்ட் பண்ணுங்க. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு தான். அதே மாதிரி அதிகமாக எடுத்தோம் அப்படின்னா cholesterol level and cardiac problem வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ சி ஃபார் கேட் அப்படிங்கிற மாதிரி சி ஃபார் சீஸுங்கிறது இங்கே யூ இப்போ உள்ள பசங்களுக்கே எல்லாருக்குமே தெரியும். பீஸாலேருந்து பர்கர்லேருந்து சீஸ் எல்லாத்துலேயுமே போடுறாங்க. ஸோ சீசஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எல்லாமே லிமிட்டடாக எடுத்துக்கிட்டால் நல்லது. ஏன்னா அமெரிக்கன்ஸ் என்ன தான் ஃபுட்டை அவங்க எடுத்துக்கிட்டாலும் வெஜிடபிள்ஸை வந்து அதிகமாக எடுத்துப்பாங்க அண்ட் மீட் எடுத்துப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து ஃபேட்டுங்கிறது ரைஸ் கம் ரைஸு எடுக்கவே மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு ஃபேட் கொலஸ்ட்ரால்லாம் வர்றதுக்கு ரொம்பவே சான்ஸ் இல்லை.